உங்களுக்கு மீம்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன்லேயே ரெண்டு ஃபேஸ்புக் பேஜோட லிங்கை கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து தமிழ் காமெடி மீம்ஸ், இன்னொன்று வந்து அரசியல் மீம்ஸ். உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் கிருஷ்ணாராவ் தெருவை சேர்ந்தவர் தான் குமரேசன், வயது நாற்பது. இவரது மனைவியின் பெயர் தேவி, வயது முப்பத்தாறு. திண்டுக்கல் அருகே உள்ள ராஜகாப்பட்டி சந்தனக்குடி பகுதியை சேர்ந்தவர் தான் குமார். இவர் தேவிக்கு முத்தம் கொடுப்பது போன்ற ஒரு புகைப்படத்தை தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இதனால் ஆத்திரமடைந்த குமரேசன் அவருடைய மனைவியான தேவி மற்றும் அவருடைய உறவினரான ரேணுகா தேவி, வயது இருபத்தி நாலு ஆகியோர் குமார் வீட்டிற்கு சென்று தட்டி கேட்டுள்ளனர். மேலும் குமாரின் மனைவி கீதாவையும் தாக்கியுள்ளனர். படுகாயமடைந்த குமாரின் மனைவி கீதா திண்டுக்கல் அரசு ஆஸ்பத்திரியிலும் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இது குறித்து தாடிக்கொம்பு போலீஸ் நிலையத்தில் புகாரும் அளிக்கப்பட்டது. சப் இன்ஸ்பெக்டரான ஜெயலட்சுமி வழக்கு பதிவு செய்து தற்போது குமரேசன் மற்றும் ரேணுகா தேவியை கைது செய்துள்ளனர். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோக்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட்டா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.